ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. 2024 நம்ம youtuber ஆக முடியுமா? இவ்வளவு சவால் இருக்கக்கூடிய இந்த youtube ஃபீல்டில் நம்மளாலையும் ஒரு youtube ரன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக மானிட்டேஷன் வாங்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு சூப்பரான எக்ஸ்பிளனேஷனோட வந்திருக்கிறேன். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளால் ஏன் youtuber ஆக முடியலன்னு ஃபர்ஸ்ட் நம்ம யோசித்து பார்க்கணும். எல்லாரும் சொல்கிற ஒரு பேசிக்கான காரணம், நான் 5 வருஷம் யூடியூப்பில் இருக்கிறேன், 4 வருஷம் இருக்கிறேன், 2 வருஷமாக youtube ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆனால் இது வரைக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், வியூஸ் ஆகட்டும், வாட்ச் ஹவர்ஸ் ஆகட்டும் கம்ப்ளீட் பண்ணவே முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். video ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மலாம் 2024 ஏன் youtuber ஆக முடியாது அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே யூடியூப்பில் இருக்கும்போது நம்ம ஒரு video வந்து புதுசாக அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, அதே வீடியோவை லட்சக்கணக்கான பேர் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல நம்மளோட வீடியோவுக்கு நிறைய காம்படிஷன்ஸ் ஆஃப் வீடியோஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம video அந்த இடத்துல வியூஸ் ஆகட்டும் வாட்ச் அவர் ஆகட்டும் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அதெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஒய்டி பேஜ் எடுத்து நீங்கள் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களை நான் என்னோட ஒய்டி பேஜ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களோட சப்ஸ்கிரைபர், வாட்ச் அவர், வியூஸ் எல்லாம் அப்பில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதாவது க்ரீன் கலரில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் க்ரீன் கலரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை என்னோட வியூஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், வாட்ச் அவர் ஆகட்டும் எல்லாமே டவுனில் தான் இருக்குது, க்ரீன் கலரில் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video லாஸ்ட் பார்க்கும்போது உங்களோட ஒய்டி பேஜில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆரோவும் ஆப்பில் மாறதுக்காக அல்லது க்ரீன் சிக்னலில் மாறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக video பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மெயில் ஐடியில் ஒரு சேனல் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த சேனல் வந்து நல்லா க்ரோ ஆகி போய்கிட்டு இருக்கோம். சரி, நம்ம இன்னொரு டாப்பிக்கில் நம்ம இன்னொரு சேனல் ரன் பண்ணலாம்னு சொல்லிட்டு சேம் மெயில் ஐடியில் இன்னொரு சேனல் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த செகண்ட் சேனலில் ஏதோ ஒரு மிஸ்டேக்னால நம்மளோட சேனலில் டெர்மினேட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. youtube சைட்லேருந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஓடிக்கிட்டு இருந்த நம்மளோட இன்னொரு ஃபர்ஸ்ட் சேனல் இருக்குல்ல, அதுவும் சேர்ந்து டெர்மினேட் ஆகிரும். அதனால் நம்ம youtube ரன் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரே மெயில் ஐடியில் ஒன்றுக்கு மேற்பட்ட சேனல் வந்து வைக்காம இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நான் ஒரே ஐடியில் 2-3 சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் யூடியூப்போட கைட்லைன்ஸையும் பாலிசியும் நல்லா படித்து தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் எந்த மாதிரி video அப்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மட்டும்தான் நம்ம ஒரே ஐடியில் 2-3 சேனல் ஓப்பன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்க காமனான விஷயம் என்னன்னா, வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது, எனக்கு வியூஸே இல்லை, எனக்கு சப்ஸ்கிரைபரே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை நோட் பண்ணி பாருங்க. பெரிய பெரிய youtuber சேனலையும் நீங்கள் எடுத்து பாருங்க. 60 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய youtube சேனல்லையும் வெறும் 2 லட்சம் 3 லட்சம் அப்படிங்கிற வியூஸ் தான் போகுது. அப்போ அவங்களுக்கு என்ன ஒரு 1% 2% ஆஃப் வியூஸ் தான் போகுது. இப்போ நமக்கு ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு 500 வியூஸ் போகிறது வந்து ரொம்ப நார்மலான விஷயம் தான். சின்ன சின்ன youtuber க்கு மட்டும்தான் வியூஸ் போகலை அப்படின்னு பார்த்தா கிடையாது. பெரிய பெரிய சேனல் வச்சுருக்கக்கூடிய youtuber சேனலுக்கும் வியூஸ் வந்து இப்போ கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு நம்மளோட views increase பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சப்ஸ்கிரைபர் வரவே மாட்டேங்கிறாங்க, அதனால வந்து வியூஸ் ரொம்ப டவுனாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கிடணும். இப்போ வந்து 2024ல் நம்ம இருக்கிறோம். நம்ம ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு video வந்து மேக் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குக்கிங் சேனலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பிரியாணி video வந்து மேக் பண்ணுறேன். இந்த பிரியாணி வீடியோவோட ப்ராசஸ் வந்து என்னோட வீடியோவில் நான் 15 நிமிஷம் வந்து நான் video வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நான் கொடுக்குற அந்த 15 நிமிஷ வீடியோவை மக்கள் வந்து பொறுமையாக இருந்து பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அதே 15 நிமிஷத்து வீடியோவை வேற ஒரு சேனலில் 15 செகண்டில் வந்து ஈஸியாக ஷார்ட்ஸாக மேக் பண்ணி கொடுத்துருக்கும் போது மக்கள் வந்து டக்கு டக்குன்னு ஷார்ட்ஸ் video மட்டும்தான் பார்ப்பாங்க தவிர்த்து லாங் video பார்க்க வர மாட்டாங்க. இது வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப உண்மை. அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைபர் கவுண்டை ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட சேனலில் அதிகமான அளவு வந்து நம்ம ஷார்ட்ஸ் video தான் மேக் பண்ணி போடணும். ஷார்ட்ஸ் வீடியோவுமே நான் எப்படி மேக் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 டிப்ஸு, 4 முறைகளில் நம்ம ஷார்ட்ஸ் video மேக் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி video அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட ஐக்கான் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விசிட் பண்ணி பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்தந்த முறையில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஷார்ட்ஸ் video நம்ம மேக் பண்ணி போகிறோமா, அதுலேயும் நம்ம ஒரு சில தப்பு பண்ணுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாங் video நம்ம போட்டுட்ருப்போம் ஒரு ஜானரில், ஷார்ட்ஸ் video பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஜானரில் video அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய லாங் video நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம Uma from Tenkasi யில் நான் இப்போ வந்து ரீசெண்டாக youtube tips வந்து கொடுத்துட்டு இருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் என்னோட ஷார்ட்ஸ் video வந்து எதை பற்றி இருக்கணும், youtube சார்ந்த டிப்ஸ் சம்மந்தமாக இருக்கணும். அதாவது நீங்கள் குக்கிங் video போடுறீங்க அப்படின்னா நீங்கள் குக்கிங் சம்மந்தமான ஷார்ட்ஸ் video போடுங்க. நீங்கள் ஒரு ஸ்டிச்சிங் video போடுறீங்க லாங் வீடியோவில் அப்படின்னா ஷார்ட்ஸ் video ஸ்டிச்சிங் சம்மந்தமாக போடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்மளோட லாங் வீடியோவோட லிங்கை வந்து ரிலேட்டட் வீடியோவில் நம்ம வந்து பின் பண்ணி வச்சுக்கலாம். அதன் மூலமாக நம்மளோட லாங் வீடியோக்கும் ஆடியன்ஸ் வந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே ஜானர் ஆஃப் வீடியோவை நம்ம சூஸ் பண்ணணும். அது எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் வந்து நான் வீடியோவில் டிப்ஸாக நிறைய கொடுத்துருக்கேன். புதுசாக வந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லாங் video வந்து இப்போ உள்ள 2024ல் வந்து கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியானது தான். ஆனால் நம்மளோட ஷார்ட்ஸ் video வந்து நம்மளோட சேனலுக்கு பெரிய பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, YT ஸ்டுடியோவில் நிறைய பேருக்கு வந்து வியூஸ் டவுன் ஆயிருக்கும் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட வீடியோவில் அதிகபட்சமாக ஷார்ட்ஸ் video அப்லோட் பண்ணணும். எது ரிலேட்டடாக, நம்மளோட லாங் video ரிலேட்டடான ஷார்ட்ஸ் video அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு 2 or 3 டேஸில் உங்களோட வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் video பார்த்த என்னோட உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.